அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆடி மாதத்தில் சனி வக்ரகதியில் இயங்குவதால் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை சனி வக்ரகதியில் இயங்க போகிறார். கும்ப வீட்டில் ராகு குருவின் பார்வையில் இருக்காரு. சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பதால் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குருவோடு இணைந்த சுக்கிரனாக மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை செய்கிறார். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் அற்புதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஆறாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பார்வை பலத்தை தரப்போகிறார். ஆறு நான்கு ஒன்று இரண்டு இந்த வீட்டில் இயங்க போவதால் உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இதுவரை இல்லாத அளவுக்கு இணக்கமான சூழல் ஏற்படலாம். வீட்டுக்குள் சண்டை சச்சரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அனுசரித்து செல்வது நல்லது. தாய்க்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. தாயிடம் வம்பு வழக்குகள் உங்களுக்கு வராமல் பார்த்து கொள்வதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வேலையில் இருந்த தொய்வு நிலை மாறும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையை விடுவது, புதிய வேலைக்கு செல்வது யோகம் உண்டாகும். வேலையில தடை அல்லது முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆறு ஒன்றாம் இடம் இயங்க போகும். தேவையில்லாத கடன், வம்பு வழக்கு, அசிங்கம், எதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் கவனமாக செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். நேற்று வரை நண்பர்களாக இருந்தவர்கள் எதிரியாக மாறுவாங்க. உடம்பு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. குருவுடன் சுக்கிரன் சேர்வதால தனுசு ராசிக்கார ஆண்களுக்கு நன்றான காலமாக அமைஞ்சிருக்கு. தாயின் உடல்நல கவனம் தேவை. நிலம் வாங்குவது, விற்பது, புனரமைப்பது தொடர்பான சிந்தனைகள் வரும். வீடு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நன்மை உண்டாகலாம். வீட்டை நீங்க புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அம்மாவுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. தேவையில்லாத சோம்பல்கள், சோம்பேறித்தனம் ஏற்படலாம். பொறுப்புகளை சுமக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் நன்றாக அமைஞ்சிருக்கு. ஏழாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால வார்த்தைகளால் காயப்படுவதற்கும் காயப்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. தகவல் தொடர்பு திறன் அதிகரிக்க உங்களுடைய அங்கீகாரத்தை தேடி பயணிப்பீங்க. நட்பு வட்டம் அதிகரிக்கும். உங்களுக்கான அடையாளம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான காலம் உங்களை தேடி வரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் அனுமன் வழிபாடு மிக சிறந்த ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அனுமனுக்கு வடமாலை சாற்றி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மன உறுதி கிடைக்கும். பண பரிவர்த்தனை, பண பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பல வகையில் நன்மைகள் உண்டாகலாம். இழுபறியாக இருந்த சில வேலைகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். பண வரத்து அதிகரிக்கும். தெளிவான முடிவு எடுப்பதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கலாம். அரசாங்க தொடர்பான விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். கடினமான வேலைகளை கூட நீங்கள் சுலபமாக முடிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கலாம். கடினமான முயற்சிகள் கூட எளிமையாக செய்ய முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களுடன் இருந்து கருத்து வேற்றுமை குறையலாம். வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். கௌரவம் உயரக்கூடியதாகவும் கலைத்துறையில உங்களுடைய விருப்பங்கள் கைகூடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அக்கம் பக்கத்தாருடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். அரசாங்கத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். அதே நேரத்தில் உங்களுடைய நன்மை தீமைகளை பற்றி ஆலோசித்து முடிவு எடுப்பது உங்களுக்கு நல்லது. காரிய அனுகூலங்கள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. சனியினுடைய சஞ்சாரம் காரிய தடை தாமதங்கள் ஏற்படுத்தும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மற்றவர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், கலசரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களுடைய செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். நிதானமாக செயல்படுவது நன்மையே தரும். எந்த ஒரு பிரச்சனையுமே நீங்க சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை கூடும். எதையுமே அவசரப்படாமல் நிதானமாக செய்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபார நிமித்தான உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சாதகமாக போவதும் பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான ஒரு காலமாக இருக்கு. இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் கை வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். பழைய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வருமானத்தை அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்பட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
மேலதிகாரிகளுடைய உதவியால் உங்களுக்கு உயர் பதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகள் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைக்கலாம். புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகலாம். சிறப்பான உடை அணிந்து நீங்கள் செல்லக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சிலருக்கு பயணங்களெல்லாம் அரசு வகையில் தொல்லைகள் ஏற்படலாம். தொழிலில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்தி திறனை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிரச்சனைகள் குறையக்கூடிய வகையிலும் மனதில் அமைதி உண்டாகக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகலாம். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தால் உங்களுடைய கொள்கைக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர்கள் சொல்வதை நம்பக்கூடியதை முன் நீங்கள் அதை பற்றி ஆலோசனை செய்வதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்களின் தேவை அறிந்து செயல்படுத்துவது மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானை வணங்கி வர உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு காரிய வெற்றி உண்டாகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வெற்றி நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் கடினமாக உழைத்தால் விரும்பியதை அனைத்துமே பெறக்கூடியதாகும். வாரத்தின் நடுப்பகுதியில் உங்களுடைய செல்வாக்கு மிக்க நபரை நீங்கள் சந்திக்கக்கூடியதாகவும் இருக்குது. வார இறுதியில் உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் புறக்கணிக்காதீங்க. இல்லையெனில் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பதும் நல்லது. வாழ்க்கையில் எந்த ஒரு அவசர நிலையிலும் உங்களுடைய மனைவியின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு நேரம் சாதகமாக இருக்குது. கடின உழைப்புதன் மூலம் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழிலில் மேம்படுத்தக்கூடிய சலிப்பு இல்லாமல் பாடுபடக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் அகலும். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகலாம். பெரியோர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் குடும்பத்திற்காக பண வரவை நீங்கள் அதிகரிக்க கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. வெளிநாட்டில் திறமை மிக்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. புதிய முதலீடுகளில் நீங்கள் தைரியமாக இறங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.